அனைவருக்கும் வணக்கம். எழுத்தாளர் ராவீ அவர்கள் எழுதிய கல்யாணிகவரிங் என்ற ஒரு சிறுகதையை காண இருக்கின்றோம். அலமேலு திருமணத்துக்கு செல்வதற்காக தன்னுடைய கணவனுடன் தயாராகி கொண்டிருந்தார். அலமேலு ஒரு எளிய பெண், நகை எதுவும் கிடையாது. அதனால் அந்த பத்திரிகை வைத்திருக்கக்கூடிய பெரிய இடம், அவங்க பெரிய பணக்காரங்க. அதனால் வந்து அந்த இடத்துக்கு செல்கின்ற பொழுது ஏதாவது நகை போட்டு போகணும். ஏன்னா பக்கத்து வீட்டில் எதிர்த்தாள் வீட்டில் இருக்கக்கூடிய பாமா வந்து பார்த்திங்கன்னா பெரிய பணக்காரர். அவங்க வந்து நகையெல்லாம் போட்டு வருவாங்க. இந்த பக்கம் எல்லோரும் நகை போட்டு வருவாங்க. நம்ம வெறுங்கழுத்தோடு போனால் மரியாதை இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க அந்த அலமேலு, அவங்க அத்தை பொண்ணுகிட்ட போய் நகை கேட்குறாங்க. அம்மா அந்த செயினை கொடுங்க, நான் போட்டு வந்து தரேன். நான் அந்த பொண்ணு யோசித்தாங்க. ஏன்னா பவுன் இப்போ 1 லட்ச ரூபாய்க்கு விற்கிது. அது போட்டு அதை வந்து கேட்டது 8 பவுன் செயின். அப்போ 8 லட்சம் ஆச்சு. 8 லட்சத்தை இவங்களை நம்பி எப்படி தர்றது அப்படின்னு சொல்லி யோசிச்சாங்க. வேறு வழியே இல்லை, ஏன்னா அத்தை பொண்ணாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் கொடுக்குறேன், கரெக்டாக கொண்டாந்து தந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நகையை கொடுக்குறாங்க. அந்த அம்மா வாங்கி கழுத்தில் போட்டுக்கிறாங்க. போட்டு ஒரே மகிழ்ச்சி அலமேலுக்கு. ஆஹா, நம்ம பார்த்து எல்லாம் மண்டபத்தில் பயங்கரமாக பாராட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கணவனோடு போய் மண்டபத்தில் இறங்குறாங்க. அங்கே நான் பெரிய பணக்காரர், அதனால் நிறைய கார்கள்லாம் நிற்கிது. எதிர்த்த வீட்டு பாமாவும் அந்த கல்யாணத்துக்கு வந்திருக்காங்க. அவங்க பெரிய பணக்காரர். அவங்க வந்து காரில் இறங்குறாங்க. காரில் இறங்கி அப்படியே போகிறாங்க. அவங்க கழுத்து வழியே நிறைய நகை. அப்படியே எல்லோரும் பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. ஆஹா, எவ்வளோ நகை அருமையாக உள்ளது அப்படின்னு. அலமேலும் இறங்கி போகிறாங்க. அலமேலு டிவி ஸ்பீட்டில் அவங்க வீட்டுக்காரோட போய் இறங்கி அப்படி போகிறாங்க. இவங்களை யாரும் கண்டுக்கவே இல்லை. நம்ம கழுத்தில் நகை போட்டு வந்தது உண்மையான நகை அது. அது வந்து 8 பவுன் 8 லட்சங்க. அது நல்லா தான் இருந்தது. ஆனால் அவங்க யாருமே கண்டுக்கல. ஏன்னா அந்த இடத்துல பெரிய பணக்காரர்கள் நிறைய நகை வருகின்ற பொழுது இவங்க ஒரு செயின் மட்டும் போட்டு போயிருந்தால் எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் அலமேலுக்கு இது ஒரு பெரிய சங்கடமாக போச்சு. பக்கத்து வீட்டு மாமா வந்து பார்த்திங்கன்னா கழுத்து வழிய நகைங்க அப்படியே ஜெகஜோதியாக மின்னுது, தக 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 தகன்னு. எல்லாரும் அதை பார்த்து அப்படியே ஆச்சரியப்படுறாங்க, மகிழ்ச்சி அடைகிறாங்க. எல்லாரும் வாங்க வாங்கன்னு மாமாவை வரவேற்கிறாங்க. பங்கஜத்தையும் அவங்க வீட்டுக்காரரையும் வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஃபார்மாலிட்டி சொல்லிட்டு மற்றபடி எதுவும் கண்டுக்கவே இல்லைங்க. சரி, எல்லாம் போய் உட்காந்து சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியே வந்து உட்காந்துருந்தாங்க. இப்போ பக்கத்தில் மாமா வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க அலமேல்கிட்ட. ஆய் அலமேலு, என்னப்பா வந்துட்டியா கல்யாணத்துக்கு, பரவாயில்லையே, என்ன கழுத்தில் செயின் போட்டுருக்கிற அப்படின்னு. அப்போ தான் அலமேலுக்கு ஒரே சந்தோஷம். ஆஹா, நம்ம செயினை பற்றி கேட்ட முதல் ஆள் இவங்க தான், மாமா தான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே சொல்கிறாங்க. இதுங்க 8 பவுன் செயினுங்க, 8 லட்சம் ஆச்சுங்க அப்படி பெருமையாக சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. என்னமோ அவங்க சொந்த செயின் மாதிரி வாங்கிட்டு வந்ததே ஓசு தான். உடனே அலமேலு கேட்குறாங்க பாமாவை பார்த்து, நீங்கள் கழுத்துலேயே நகை போட்டிருக்கிறீங்க, எப்படிங்க இந்த காலத்தில் இவ்வளோ நகை விலை அதிகமாக விற்கிறப்ப போட்டுருக்கிறீங்க அப்படின்னா பாமா பயங்கரமாக விழுந்து விழுந்து சிரித்தாங்க. உடனே இவங்க 2 பேருக்கு ஒன்றும் புரியல, அலமேலுக்கும் அவங்க வீட்டுக்காரருக்கும். ஏன் இப்படி சிரிக்கிறீங்க, நகையெல்லாம் நல்லா அழகாக இருக்கும் கூட தாங்க மதிக்கிறாங்க அப்படின்னு. அதுக்கு பாமா சொன்னாங்க, அலமேலு நீ போட்டிருக்கிறது 8 பவுன் சரி 8 லட்சம், அது ஒன்று உண்மையான நகை. நான் போட்டிருக்கிறது பூராமே கல்யாணிகவரிங், கோல்டு கவரிங், கோல்டு நகை, இது கில்ட்டு, அதனால் வந்து டூப்ளிகேட் நகை. இதோட மொத்த விலையே பார்த்தீங்கன்னா 2000 ரூபா தான். இந்த செட்டு அப்படியே வாங்கி நான் மாட்டிக்கிட்டேன். ஆனால் எல்லோரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் வசதியான பார்ட்டியாக இருக்கிறதுனால, வசதியான காரில் போய் இறங்குறதுனால உண்மையான நகையை நினச்சிக்கிட்டு என்னை வந்து பாராட்டுறாங்க. ஆனால் நீ வந்து உண்மையான நகையை போட்டு வந்திருக்கிற. ஆனால் நீ வந்து ஏழையின் மக்கள் மதிப்பீடு செஞ்சங்காட்டி அதை வந்து டூப்ளிகேட் நினச்சி உன்னை மதிக்காமல் கூட இருப்பாங்க. இதுதான்ப்பா உலகம். அதனால் நம்மக்கிட்ட என்ன இருக்குதோ அதை வச்சு இந்த கல்யாணத்துக்கு வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பாமா வந்து சொல்கிறாங்க பாருங்க. அப்போது அலமேலுக்கு தலையில் சமட்டி வச்சு அடித்த மாதிரி இருந்தது. ஐயையோ, நாம் போய் அத்தை பிள்ளைகிட்ட வந்து இந்த நகையை வேறு வாங்கி கொடுத்துட்டோம், உடனே கொண்டு போய் திருப்பி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி அந்த அலமேலுடைய உள்ளம் சொல்லியது என்று கதையை முடிக்கின்றார் எழுத்தாளர் ராவீ அவர்கள். எளிய மக்களுடைய உணர்வுகளை இந்த கதையின் மூலமாக விளக்குகின்றார். நன்றி.